ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன செய்கிறோம் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம கட் பண்ணி விவோ வந்து என்ன பண்ணுறேன்னு போய் பார்த்துடலாம் வாங்க. என்ன பண்ணுறீங்க?
ம்.
நம்மளோட வீடியோ லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ண கற்றுனுக்கிறாரு.
ம்.
ஆன் பண்ணு,
அது எப்படி என் வாயால சொல்றது?
ஆன் பண்ணுடா எப்பா, ஆன் பண்ணு. அவர் வந்து எனக்கு வீடியோலலாம் காமிக்காதே, ஒரே வெக்க வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற மாரி வந்து வெக்கப்படுறாரா. ஒரு நிமிஷம் இருங்க, காமிக்கிறேன் வரேன். இல்லை, அழகான ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ்னே சொல்லலாம். ஸோ இது என்ன ஸ்நாக்ஸுன்றது நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்ல மாட்டேன் இது என்னன்றது. ஸோ இது எதில் செஞ்சோம், அது என்ன, அது மேலே இருக்கிறதெல்லாம் நீங்கள் சொல்லணும்.
சொல்லாத போ.
ஆமாம், ஒரு சத்தான ஒரு பொருள் தான் அது. ஸோ அதை தான் இப்போ வந்து நான் அவர் சாப்பிட்டுக்கிறாரு. அவர் வெக்கப்படுறாரு, என்ன மட்டும் காமிச்சிடாதே, வெக்க வெக்கமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன் வெக்கப்படுற? நீ ஆம்பளை, நீ எதுக்கு வெக்கப்படுற?
பதிர்ப்பு.
அச்சம் எதுக்கு வரும் உனக்கு? பொண்ணுங்களுக்கு பார்க்குறதுக்கு மட்டும் அச்சமாக இருக்க மாட்டேன் உனக்கு, சைட் அடிக்கிறதுக்கு மட்டும்.
ஏய், அழகா இருந்தா சைட்.
பார்த்தெல்லாம் நீ அழகாக இருக்கிற அவ அப்படின்னு சொல்கிற ஆள் நீ. கேள்வி, அதுவும் கேள்வி. அப்புறமா தான் தெரியுது, பின்னாடி போய் முன்னாடி போய் முன்னாடி போய் தெரியுது அவங்க கேள்வி அவங்க அப்படின்ட்டு.
முதல்ல முதல்ல எல்லாரும் லெக்கின்ஸ் அந்த சுடிதாரை போடாம நிப்பாட்டுங்க.
ஆ ஆமாம்
60 வயசு ஆயாலாம் போட்டா எங்களுக்கு என்ன தெரியும்? ஃபிகரா தான் தெரியும்.
ஆமாம்
கரெக்டா இல்லையா சொல்றது?
ஆமாம். நாங்கள் ஒரு பீச்சுக்கு போனோங்க. அந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் பீச்சுக்கு போனோம்.
சொல்ற ஊரெல்லாம்
போனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லேடி ஒன்று நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க பார்த்தா பின்னாடி பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. அவங்க பின்னாடியே அவ்வளோ அழகாக இருக்கிறாங்களே, முன்னாடி பார்த்தா இன்னும் அழகாக. அழகு ரசிக்கிறது தப்பு கிடையாது. ஸோ அழகாக இருக்கிறாங்க. நம்ம போய் பார்த்தா, முன்னாடி போய் பார்த்தா தோலெல்லாம் சுருங்கி போயிட்டு உண்மையாகவே ஒரு முகமே ஒரு பேய் மாரி இருந்தது. அதை பார்த்து தூரத்துலேருந்து வியூவா வந்து பார்த்து ஃபிகர் நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தா, கிட்ட போய் பார்த்தா தான் சுகரான்னு தெரிஞ்சுது.
ஃபிகர் இல்லை, அது சுகரு.
ஆமாம், ஃபிகர் இல்லை சுகர்னு. ஓகே, நான் இது வீடு அப்படி அப்படியே போட்டு வச்சுருக்குறோம். இன்னும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக பண்ணல. ஸோ எல்லாமே உங்களுக்கு அழகாக நாங்கள் ரெடி ஆக்கிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஹோம் டோர் ஒன்று போட்டுடலாம்.
டோரா?
டோர் தான்.
ஹோம் டோரா?
பார்த்து தின்ட்டு தின்ட்டு வயிறே வெளியில வந்துட்டுருக்குது. உன் ஃப்ரெண்டுங்கெல்லாம் பார்த்து விட்டு அசிங்க அசிங்கமாக கிண்டல் பண்ண போகிறாங்க, டேய் என்னடா தின்ற நீ அப்படின்ட்டு.
ம்.
என் ஃப்ரெண்ட்ஸில் ரெண்டு மூணு பேர் தான் ஃபிட்டாகிறானுங்க. அதில் நான் ஒருத்தன், மற்றவன் எல்லாம் பன்னி மாதிரி இருக்கிறான்.
ஆமாம், நீ கல்யாணம் ஆகி குழந்தெல்லாம் பிறந்து கூட இன்னும் அப்படி தான் இருக்கிற.
ம்.
உன் ஃப்ரெண்டுங்க ஒருத்தவங்க கூட நல்லா இல்லை. சில பேர் அழகாக இருப்பாங்க. அது யார் யாருன்னா பேர் சொல்லலாமா?
சொல்லலாம் சொல்லலாம்.
சொல்லலாமா? சத்யா அண்ணாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா அண்ணா அவரு.
ஏய், அவன் தான் ஒன்றா நம்பர் ஃப்ராடு, திருட்டு பையன் அவன்.
திட்டு பையனா?
ஆமாம், ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டான், மதிக்காதவன்.
சரி, ஓகே. அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா தினேஷ் அண்ணாவன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறாரு. தினேஷ்லேயே பல தினேஷ் இருக்குது. நான் அந்த தினேஷ் எல்லாம் வந்து சொல்ல வரல. ஸோ என்னோடய வீட்டுக்காரோட ஃப்ரெண்டை சொல்ல வரேன். உண்மையாகவே ரொம்ப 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 நல்ல பையன். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அண்ணன் கூட. அப்புறமா
அவரோட நிக்நேம் என்ன சொல்லு?
அக்கு, அக்குலேருந்து இக்கு.
ஆ. மச்சான் பேர் அக்கு.
ஆமாம், அவர் வந்து ரொம்ப க்ளோஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் இருக்கிறாரு, எங்கள் அண்ணன் என்ற பேரில் ஐக்கு மூட்டை. எங்கள் அண்ணன்ற பேர் உண்மையாகவே அண்ணன் தான். ஆனால் அவர் ஒரு அழுக்கு மூட்டை. வாயை தந்தாலே கொஞ்சம் புதுமையாக ஒரு பேச்சாக பேசுவார். அவர் நீங்கள் சில வீடியோல எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ லிங்க்கு கூட நான் தரேன். ஒரு வீடியோலலாம் இருப்பார் அவர். ஸோ அவரும் ரொம்ப க்ளோஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சிட்டியா?
இருக்குது என்ன?
அது என்ன ஒரு ஸ்நாக்ஸ், என்ன அது என்ன சாப்பிட்றாருன்னு சொல்லிட்டு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணிடுங்க. ஆனால் நாங்கள் சொன்ன அந்த சீக்ரெட் வந்து போயிடும். நீங்களே உங்களுக்கு தெரியுதான்னு பார்த்து சொல்லுங்கள். உட்காந்துக்க. நிறைய பேர் வந்து சூப்பர் சூப்பர் கமெண்ட்ஸ்லாம் கொடுக்குறீங்க. அப்புறமா வந்து வாழ்த்துக்கள் சொன்னீங்க கடைக்கு, அவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. அப்புறமா நீங்கள் நிறைய வந்து முயற்சி எடுத்து மேலே வரணும் அண்ணி, எங்களுக்கு ஆசையாக இருக்குது, நிறைய வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் வந்திருக்குது. அதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என் தம்பிங்க தங்கச்சிங்க நிறைய பேர் பார்க்குறாங்க. ஸோ கூட பிறந்தாதான் தங்கச்சி தம்பிலான்றதுல நம்ம இவ்வளோ தூரத்துக்கு பாசமாக பேசுகிறாங்களா, அவங்களும் நாங்கள் தம்பி தங்கச்சிங்க தான். என்னப்பா? ஆ,
ஆமாம்மா,
என்ன பண்ணிகிட்ருக்கிற நீ?
ஃபேஸ்புக் பார்த்துங்க.
இதே வேலை தான் உனக்கு. வெறுப்படிக்குது மக்களே, எங்கேயோ போக முடியாமல் அடிக்கடிக்கு வண்டியை எடுத்துகிட்டு நம்ம கிளம்பிடுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வண்டி கூட எடுத்துகிட்டு நம்ம போக முடியாத வேலையே நமக்கு ரொம்ப டைட் ஆயிடுச்சு. ஸோ நிறையா கஷ்டங்கள்லாம் நம்ம கூட வந்து சேர்ந்துருச்சு. அந்த கஷ்டங்கள்லாம் நம்ம வந்து கஷ்டங்கள்லேருந்து வெளியில் வரணும்னா கஷ்டப்பட்டு தானே ஆகணும். கஷ்டப்படைக்காமல் எது கிடைச்சது?
எதுவும் கிடைக்காது, நினைக்காது.
ஆமாம், அதனால் நம்ம நெளிக்கிற மாரி கஷ்டப்பட்டால் தான் நம்மளும் கடத்தெல்லாம் அடிக்க முடியும், சீக்கிரமாக முன்னேற்றிக்க முடியும். ஆஹா ஆஹா ஆஹா, அந்தமாரி நம்ம சீக்கிரமாக நல்ல நல்ல வீடியோஸ்லாம் போடணுன்னா உங்களோட சப்போர்ட்லாம் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய் பாய். இந்த என்ன ஸ்நாக்ஸ்ன்றது மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.
அதுக்குள்ளே நான் சாப்பிட்ருவேன்.
ஆ.
அம்மா எடுத்து நான் சாப்பிடுவேன்.
ஆமாம், இன்னைக்கு தான் என் வீடியோ ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கிற மாதிரி தெரியுது. இது பார், கேமரா சுத்து பாரு. இதோ தெரியுதா? நீ அன்னைக்கு காமிச்சிய எடுத்து.